ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ 2024ஆம் ஆண்டு புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கான பலன் தான் பற்றி பார்க்க போகிறோம். புனர்பூசம் அப்படின்றது குரு பகவானுடைய முதல் நட்சத்திரம். மிதுன ராசியில் 1, 2, 3 பாதங்களும் கடகத்தில் 4ஆம் பாதம் மட்டும் அமைந்துள்ள ஒரு நட்சத்திரம். பொதுவாகவே குருவின் நட்சத்திரமான இந்த புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தெய்வ அருளும் தெய்வ கட்டாட்சியமும் அமைய பெற்றவர்களாக இருப்பாங்க. எப்போவுமே தெய்வம் துணைன்னு இருக்கும். ஏன்னா இவங்க எப்போவுமே நல்லது செய்வாங்க. இவங்களுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில் சோதனைகள் மிகுதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த சோதனைகள் இவர்கள் வெல்லும் காலத்தில் மிகப்பெரிய சாதனையாளராக மாறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். சுபத்தன்மை, முழு முதல் நல்ல குணம் கொண்டவங்க. நினைப்பது கூட ஒருத்தவங்களுக்கு கெடுதலாக நினைக்கக்கூடிய மனம் படைத்தவர்கள் இவர்கள் கிடையாது. அதாவது இவங்க வந்து ஒருத்தவங்க மேலே கோவப்படலாம் மொழிய மனதளவில் அவங்களால கோவப்பட முடியாது. ஜஸ்ட் அப்போ கோவப்படுவாங்க, அவ்வளோதான். அதை நினச்சி மறுபடியும் அவங்களே வந்து வருத்தப்படுவாங்க. அந்த மாதிரி குணம் கொண்ட இவர்களுக்கு எப்போவுமே தெய்வ அருள் நிறைஞ்சவருக்கும். நல்ல பேச்சுத்திறன், பேச்சாற்றல், சுபத்தன்மை, அதீத ஞானம், அறிவு கொண்டிருப்பாங்க. அதீத ஞானம், கற்றுக்கொள்ளும் எண்ணமும் ஆர்வமும் மிகுதியாக இருக்கும். அதே மாதிரி 4 பேருக்கு வந்து கற்றுக் கொடுக்கக்கூடிய எண்ணமும் மிகுதியாக இருக்கும். ஒரு விஷயம் தெரியுது அப்படின்னா அது இவங்களோட நின்றுடணுன்ற எண்ணம் இருக்காது. 4 பேருக்கு கற்றுக் கொடுக்கணும், 4 பேருக்கு தெரியப்படுத்தணுன்ற அந்த எண்ணமும் நல்ல சிந்தனையும் இருக்கும். தனக்கு தெரிஞ்சது தன்னோடவே முடியணுன்ற எண்ணம் இருக்காது. தன்னை சார்ந்தவர்கள், தன்னை நம்பி வந்தவங்க, அந்த மாதிரி கொஞ்சம் நம்பிக்கைக்குரியவர்களாகவும் இருப்பாங்க. நல்ல சிந்தனை, நல்ல குணம் கொண்டிருப்பாங்க, நல்ல மனம் படைச்சிருப்பாங்க. அன்புக்கு மிகுதியாக இருக்கும். நல்ல அன்பு செலுத்துவாங்க. தான் கூட இருக்கக்கூடியவங்க எவ்வளோ கெட்ட ஒழுக்கம் கொண்டிருந்தால் கூட அவங்கள திருத்தி நல்வழிப்படுத்தக்கூடிய அளவிற்கு பலம் பொருந்தியவர்கள். எப்பவுமே கூட தீயினால் சுட்ட பின் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடுன்ற மாதிரி அதை உணர்ந்து எப்போவுமே யாரையும் பேச்சால் காயப்படுத்த மனம் வராது. அப்படி மீறி பேசிட்டாலும் அது இவங்களால் ஜீர்ணிச்சிக்க முடியாது, எடுத்துக்க முடியாது ஈஸியாக. அதை நினச்சி ரொம்ப வருத்தப்படுவாங்க. ஒருத்தவங்களை திட்டிட்டு அதை நினச்சி ரொம்ப வருத்தப்படுறது, அதை நினச்சி ரொம்ப கவலைப்படுறதுன்ற மாதிரியான ஒரு குணாதிசயம். அதீத ஞான அறிவு கொண்டிருப்பாங்க. எதுவும் ஒரு தேடலோடே இருக்கும். புத்திசாலித்தனமாக செயல்படுவாங்க. தன்னம்பிக்கை இருக்கும், நல்ல குணம் இருக்கும், நல் ஒழுக்கம் இருக்கும், நல்ல சிந்தனை இருக்கும். நல்ல விதமான எண்ண ஓட்டங்களே இவர்களுக்கு நல்ல வாழ்வியலையும் நல்ல வளர்ச்சியையும் கண்டிப்பாக தரும். வாழ்க்கையில் முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு. நல்ல வளர்ச்சி பெறுவாங்க, புகழ் பெறுவாங்க. நல்ல அதிகாரம், கௌரவம், பதவி, புகழ், பாராட்டுக்கள், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் இருக்கும். ஆளுமை மிகுதியாக இருக்கும். பேங்கிங் செக்டாரு, அதாவது மணி, பணத்தை வந்து கையாளக்கூடிய இடங்களில் இவங்க அதிகமாக இருப்பாங்க. அதாவது கணக்கு வழக்கு பார்க்கக்கூடிய இடங்கள், பணம் இருக்கக்கூடிய இடங்களில் இவர்கள் கையில் வந்து பணப்புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து இவங்களுடைய பணமாக இல்லைனாலும் இவங்க கையில் பணம் என்பது குறையாமல் இருக்கும். வந்தது போனபடியாக தான் இருக்கும், வரும் போகும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். வச்சு இந்த மாதிரி குறை இருக்காது. அதனால் இந்த 2024ஆம் ஆண்டு பொறுத்தளவுக்கு இவர்களுக்கு யோகம் நிறைஞ்சது.
ஏற்றம் தரக்கூடியது, வளர்ச்சிக்கு வழிவகுக்கக்கூடியது, பொருளாதார மாற்றங்கள், முன்னேற்றங்கள், கடந்த காலகட்டங்களை காட்டிலும் பலவிதமான மாற்றங்களையும் ஏற்றத்தையும் சந்திப்பாங்க. எப்போவுமே வந்து ஏமாற்றங்கள் இவர்கள் வாழ்க்கையில் இயல்புங்க. ஏமாற்றம்ன்றது ஈஸியாக இவங்களை ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. அதாவது இவங்க நல்ல சிந்தனையோடு இருக்கக்கூடிய இவர்களை ஏமாற்றக்கூடியவர்கள் மிகுதியாக இருப்பாங்க. பட் இருந்தாலும் அது அவங்க பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. அவங்களுடைய குண இயல்பு அது அப்படின்ற மாதிரி அதை கேர்லெஸ்ஸாக தான் எடுத்துக்குவாங்க. சில விஷயங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரைட்டாக இருப்பாங்க. ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், நேர்னா நேர் தான். ஒரு விஷயத்தில் விதி விலக்கு விதிமுறையை கரெக்டாக பின்பற்றக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு தொழில், வியாபாரம், வேலை சார்ந்த விஷயங்களில் நல்ல வளர்ச்சி, ஏற்றம் இருக்கும், முன்னேற்றம் இருக்கும். புத்திசாலித்தனமாகவும் செயல்படுவாங்க. நல்ல வேலை கிடைக்கிறது, நல்ல தொழில் அமைவது, தொழிலை மாற்றி அமைப்பது, உயரதிகாரியிடம் பாராட்டு பெறுவது, ஊதிய உயர்வு, நல்ல மதிப்பு கிடைப்பது, மரியாதை அமைவதுன்னு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த ஆண்டு இவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் தரக்கூடியதாக இருக்கும். பலவிதமான கஷ்டங்களுக்கும் தீர்வு, நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறுவது, நீண்ட நாள் தடை அகலுவது, சில பிரச்சனைகளுக்கு எல்லாமே வந்து ஒரு நல்ல தீர்வு உண்டு. ஒரு தீர்வுனா இவர்களுக்கு அது சரியான ஒரு முடிவை கொடுக்கும். பல பிரச்சனைகளுக்கும் வந்து தீர்வு சொல்லக்கூடியவர்கள் தான் இவங்க. அதீத புத்திசாலித்தனமாக செயல்படுவாங்க, திறன்பட செயல்படக்கூடியது, நல்ல பேச்சாற்றல் இருக்கும், நல்ல அறிவு, அனுபவ அறிவு இருக்கும். இதை கொண்டு இவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தையும் அடைவார்கள். ஒரு விதத்தில் இந்த புனர்பூசம் நட்சத்திரம் புகழ் பெறக்கூடிய நட்சத்திரம்னே வந்து சொல்லலாம். புத்திசாலித்தனமாக ட்ரிக்காக சரியாக சரிவர பயன்படுத்தி சரியான முன்னேற்றத்தை அடைவாங்க. ஸ்மார்ட் ஒர்க் மிகுதியாக இருக்கும். ஹார்ட் ஒர்க்கை விட ஸ்மார்ட் ஒர்க்கு அதிக முக்கியத்துவம் தருவாங்க. அதாவது நவீன உலகம், நவீன பொருட்கள், ஆடம்பர பொருட்கள், வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, வீடு, வண்டி, வாசல், வாகனம், சொத்து சுகம் அமையக்கூடிய யோகம், ஏற்றம், வளர்ச்சி நிச்சயம் இருக்குது. நீண்ட நாள் கனவு நிறைவேறுவது, சுபகாரியம் கைகூடுவது, திருமண தடை அகலுவது, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, பேர் புகழ் அமைவது, புனித ஸ்தலங்களுக்கு சென்று வர்றது, குலதெய்வ அருள் முழுமையாக கிடைக்கிறது, பல மாற்றங்கள் இருக்கும். பொருளாதார நிலை மாறுவது, கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது, வாக்கு சிறப்பு பலிதம் இருக்கும், சொன்ன சொல்ல தவற மாட்டாங்க. இந்த மாதிரி ரொம்ப நல்ல விஷயங்கள் இருக்குது. காதல் சார்ந்த விஷயங்களும் நல்லா இருக்குது. வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் வெற்றி, வெளியூர் சார்ந்த விஷயங்களின் முயற்சியின் மூலம் நன்மைகள், இது போல் பல விஷயங்களும் சாதகமான ஒரு நிலையிலே இருக்குது. கலைத்துறையில் இருக்கிறவங்க, பேச்சுத்துறை, ஆசிரியர்கள், பேங்கிங் செக்டரில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து அதிசிறப்பான மாற்றங்களும் ஏற்றத்தையும் வளர்ச்சிக்கான வழிவகையும் தரும். மாணவ மாணவிகளுக்கு அது அற்புதமாக இருக்கும், நல்லாவே இருக்கும். நல்லா படிக்கும் சிந்தனை, படிப்பின் மீது கவனம் கொள்வது, படிக்கக்கூடிய விஷயத்தில் ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க. வாய்ப்புகளும் அவர்களுக்கு சரிவர கிடைக்கும். நல்ல வளர்ச்சியும் உண்டு. வளர்ச்சிக்கான பாதையை நோக்கி பயணிப்பதன் மூலமாக நல்லா வளர்ந்து வருவாங்க. வாழ்க்கையில் மாற்றங்கள் இருக்கும். சிலர் பிள்ளைங்களுடைய எதிர்காலத்தை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இனி வருத்தம் நீங்கும், நல்லாயிருக்கும், புகழ் கிடைக்கும், நல்ல ஒரு தொழில் கூட்டாளி அமைவாங்க, நல்ல தொடர்புகள் கிடைக்கும், நல்ல பழக்க வழக்கங்கள், எல்லா விதத்திலும் வந்து ஒரு நிறைவான ஒரு நிலையை நிச்சயமாக நீங்கள் வந்து அடைவீங்க. மனதிற்கு ஒரு திருப்தி, இதுவரை இருந்த கஷ்டங்கள் நீங்கி மன மகிழ்ச்சியும் மன நிறைவும் இருக்கும். அதனால் புனர்பூசம் நட்சத்திரத்திற்கு இந்த ஆண்டில் எந்த விதமான குறையும் இருக்காது. கடவுளின் அருள் துணை நிற்கும். எல்லா விதத்திலும் நல்ல புகழ், பேர், செல்வாக்கு, பொன் பொருளாதாரம், ஆடை ஆபரணம், தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்கள், ஆசைப்படக்கூடிய அனைத்தையும் அடைவார்கள். எனினும் சில விஷயங்களில் இவங்களை சுலபமாக ஏமாற்றக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம், வாக்கு கொடுக்கறது, ஒரு விஷயத்தை கைமாற்றி கொடுக்குறீங்க அப்படின்னா அதில் முன்னே நிற்கிறீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏமாறுறதுக்கான சான்சஸ் மிகுதியாக இருக்குது. உங்களுடைய டைம் நல்லா இருக்குது, எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்கும். ஆனால் உங்களை ஏமாற்றிட்டு ஈஸியாக கொண்டு போயிடுவான். உங்களுக்கு வரக்கூடியது உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய உயர்வை ஒருத்தன் தட்டி பறிச்சுட்டு போயிடுவான். அவன் சொல்லி அவன் பேருக்கு அவன் வாங்கிட்டு போயிடுவான். அந்த மாதிரி சில விஷயங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துறது மட்டும் நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. சுறுசுறுப்பாக தன்னம்பிக்கையோடு உங்கள் வேலைகளில் இன்னும் கூடுதல் வேகம் செலுத்தும் போது இன்னும் விரைவில் வெற்றி கிட்டும். பொன் பொருளாதார மாற்றங்கள் நல்லாயிருக்கும். தேவைகள் முழுமையாக பூர்த்தி ஆகுங்க. ஒரு விதத்தில் திருப்தி தரக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக இந்த புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆண்டு கண்டிப்பாக வந்து உண்டு. அதன் மூலம் புகழும் உண்டு, பாராட்டும் உண்டு, பதவியும் உண்டு. எல்லா விதத்திலும் நிறைவான ஒரு நிலை, குறை கிடையாது. மனதிற்கு ஒரு திருப்தி, மனதிற்கு ஒரு நிறைவு, பலாபலன்கள் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய நல்ல மனதிற்கு நிச்சயம் நல்லதே நடக்கும். பொதுவாகவே இந்த நட்சத்திரக்காரங்க எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து ஒரு முறைக்கு பல முறை யோசித்து சிந்தித்தே செயல்படுவார்கள். எதிலும் பதட்டப்பட மாட்டாங்க, எதுக்காகவும் பயப்பட மாட்டாங்க. நிதானமாக தெளிவாக தன்னுடைய இலக்கை சரிவர செயல்படுத்தி அதில் வெற்றி பெறக்கூடியவங்க. ரொம்ப பொறுமைசாலிங்க. எந்த அளவுக்கு இவங்க பொறுமையாக இருக்காங்களோ அந்த அளவுக்கு திறமை நிறைஞ்சவங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நிறைகுடம் எப்போதும் தழும்பாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்க எப்போவுமே வந்து ஒரு நிறைகுடம் தான். எல்லாமே இவர்களுக்கு தெரியும், தெரியாதென்று ஒன்று கிடையாதுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா தெரியலன்றதை தெரிஞ்சுக்குவாங்க, இது அவர்களுக்கு தெரியல அதை தெரிஞ்சுக்குவாங்க. அந்த மாதிரி இவர்களுடைய வாழ்க்கையை சரியாக வாழக்கூடியவர்கள். எல்லா விதத்திலும் திட்டமிடுதலும் சிறப்பான முன்னேற்றமும் உண்டு. வளர்ச்சிக்கான வழிவகைகளும் நிச்சயமாக வந்து அமையுங்க. அதனால் வந்து இவங்களை யாரும் அவ்வளோ ஈஸியாக எடை போட்டுட முடியாது. எல்லாமே தெரிஞ்சிருந்தாலும் ரொம்ப சைலண்ட்டாக இருப்பாங்க, ரொம்ப ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. இந்த ஆண்டு இவர்களுக்கு பொற்காலமாக இருக்கும், பொக்கிஷமான ஒரு நேரம், நிச்சயம் சிறப்பாக இருக்கும். வளர்ச்சி வெற்றின்னு எதற்கும் குறை கிடையாது. எல்லாமே வந்து கடவுள் அருள் உங்களுக்கு துணை நிற்கிறதுனால அனைத்திலுமே வந்து வெற்றி பெறுவீங்க. நிச்சயமாக இனி நீங்கள் கவலைப்பட வேணாம், அனைத்திலும் உங்களுக்கு நன்மை உண்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.